Madurai யில் மீனாட்சி அம்மன் கோவில், கள்ளழகர் கோயில், ராக்காயி தீர்த்தம் என பல ஆன்மீக கோவில்கள் அமைந்திருந்தாலும் ஆன்மீகவாதியான பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு Madurai கோரிப்பாளையத்தில் அமைக்கப்பட்டுள்ள Thevar சிலைக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அவர்களுக்கு Madurai கோரிப்பாளையத்தில் வெண்கல சிலை வைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி Thevar மறைந்த தினத்தில் அனைவரும் பேசிக்கொண்ட ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்துக்கு பின்பு தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் தலைவருக்கு தலைக்கு ஒரு ரூபாய் கொடுங்கள், தலைவர் தேவருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று நாடெங்கும் அலைந்து திரிந்து வசூல் செய்தார். சிற்பி ஜெகநாதனிடம் சிறுக சிறுக போய் சேர்ந்தது வசூல். சிலை மாடல் உருவானது. Madurai யில் முத்துராமலிங்க தேவருக்கு சிலை முதலமைச்சர் அண்ணா திறந்து வைக்கிறார் என்ற செய்தி அனைத்து பத்திரிகைகளிலும் முன்பக்கத்தில் வெளியானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு Madurai மாநகராட்சியில் மொத்த வட்டங்கள் நாற்பத்தி ஐந்தில் Dmk கூட்டணியில் ஒன்பது இடங்களில் ரயிஞ்சி இன்ஜின் சின்னத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. எஸ் முத்துமாயத்தேவர், எல் சோனியா சேர்வை ஆகிய இரண்டு பேரும் வெற்றி பெற்றனர். பரமத்தேவர் இரண்டு ஓட்டுகளிலும் மற்றவர்கள் ஐந்து ஓட்டு ஏழு ஓட்டு என்ற வித்தியாசத்திலே ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தோற்றது. நகராட்சி தலைவர் தேர்தல் நடந்தது. அதில் எஸ் முத்து அவர்கள் சேர்மன் ஆக வெற்றி பெற்றார். அதை ஃபார்வர்ட் பிளாக் ஆதரித்தது. துணை சேர்மன் தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் திமுகவை ஆதரிக்கவில்லை. காங்கிரஸ் வேட்பாளர் திரு ஆனந்தம் வெற்றி பெற்றார். Dmk நகரசபை கவிழ்ந்து விடாமல் இருக்க ஃபார்வர்ட் பிளாக் தயவு தேவை என்ற நிலை இருந்தது. எனவே எஸ் முத்தையா Thevar நகரமைப்பு குழு தலைவராக்கப்பட்டார். அப்போது தேவரின் சிலை வைக்க தேர்வு செய்யப்பட்ட இடம்தான் கோரிப்பாளையம் ஆறு சாலை சந்திப்பு. அந்த இடம்தான் இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் காமராஜர் ஆட்சியில் பசும்பொன் Thevar அவர்கள் கைது செய்யப்பட்ட இடம் அதுவாகும். அண்ணாதுரையின் மறைவால் சிலை திறப்பு விழா தள்ளி போனது. மூன்று மாவட்டங்களில் பசும்பொன் Thevar பெயர் கொண்ட கல்லூரிகள் தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் முயற்சியால் ஏற்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பொது தேர்தலில் தலைவர் PK mukkaiyathevar Ramanathapuram பாராளுமன்றத்திற்கும் உசிலம்பட்டி சட்டப்பேரவைக்கும் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பொது தேர்தலில் தான் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளர்கள் எல்லோரும் சிங்கம் சின்னத்தில் போட்டியிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தலைவர் PK mukkaiyathevar அவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் சுதந்திரா கட்சியின் நட்சத்திர சின்னத்திலேயே போட்டியிட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் ஹேமந்த் குமார் பாஸ் கொல்லப்பட்டதால் PK mukkaiyathevar அகில இந்திய தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்தார். திண்டுக்கல் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கூடலூர் ராஜாங்கம் மரணமடைந்ததால் இடைத்தேர்தல் வந்தது. அந்த சமயத்தில் கருணாநிதிக்கும் தலைவர் PK mukkaiyathevar அவர்களுக்கும் நல்லுறவு இல்லை. கருணாநிதி மீது தலைவர் அதிருப்தியில் அவருடன் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள PK mukkaiyathevar அவர்களுக்கு பொன்விழா கே ராசாங்கம் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. பொன்விழா மலர் வெளியிடப்பட்டது. மேடையில் அமைச்சர் அன்பில் தர்மலிங்கம், அமைச்சர் எஸ் மாதவன் மூலமாக சமாதானம் பேசப்பட்டது. ஏனென்றால் திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு தலைவர் PK mukkaiyathevar அவர்களின் ஆதரவு தேவை. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் திமுகவை ஃபார்வர்ட் பிளாக் ஆதரிப்பது என்றும், தேர்தலில் திமுக தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் தேவர் சிலை திறப்பு விழா செலவுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் தர வேண்டும் என்றும் பேசப்பட்டது. திமுக தரப்பில் ஒப்புதல் தரப்பட்டது. எதிர்பார்த்தது போலவே திமுக தோல்வியடைந்தது. ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள் A R Perumal, Chinnappa Gounder, Sakthi மோகன், Saudi Sundarabharathi, Thavamani, K Kandasamy, Ratnasamy Thevar, Muthiah ஆகியோர் ஒப்பந்தப்படி பணம் திமுகவிடம் கேட்டபோது தேவருக்கு செய்ததும் போதும், தேவமாருக்கு செய்ததும் போதும் என்று கருணாநிதி கிண்டலாக பதில் சொல்லியிருக்கிறார். கோபம் அடைந்த ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்களை சமாதானம் செய்த அன்பில் தர்மலிங்கம் அவர்கள், எஸ் மாதவன் ஆகிய இருவரும் சிலை திறப்பு விழா மலர் போடுங்கள், அதற்கு அரசு தரப்பு விளம்பரம் தருகிறோம், அதை வைத்து விழா செலவை சரி கட்டுங்கள் என்றனர். அதன்படி சிலை தயாரிப்பு விழா மலர் தயாரிக்கப்பட்டது. அதன் மூலம் அரசு விளம்பரம் கிடைக்கப்பெற்று ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் மட்டும் கிட்டியது. தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் எம்பியாக இருந்ததால் ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரி அவர்களிடம் பசும்பொன் தேவர் சிலை திறக்க வரும்படி கேட்டார். அவரும் சம்மதித்தார். ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் மாலை மூன்று மணிக்கு தேவர் சிலை திறப்பு விழா முடிவு செய்யப்பட்டது. நகராட்சியாக இருந்த Madurai மாநகராட்சி ஆனது. எஸ் முத்து அவர்கள் Madurai மாநகராட்சியின் முதல் மேயரானார். இந்த காலகட்டத்தில் கருணாநிதிக்கும் முத்துவுக்கும் முட்டல் மோதல் ஏற்பட்டது. மாநகராட்சி குறிப்பிட்ட இடத்தில் பீடம் கட்ட கட்டிடப்பணி துவங்கியது. பாதி அஸ்திவாரம் தோண்டியதும் அந்த இடத்தில் பாலம் வந்துவிட்டது. எனவே தோண்டிய இடத்தை மூடிவிட்டு அந்த இடத்திலிருந்து சுமார் நாற்பது அடி தெற்கில் வானம் தோண்டி கட்டிடப்பணி தொடங்கப்பட்டது. பீடத்தின் உயரம் தளத்திலிருந்து பதினெட்டு அடி என கணக்கிடப்பட்டது. சரியான அடைமழை, கட்டிடப்பணி தடைபட்டது. இரவோடு இரவாக, மழையோடு மழையாக தென்னங்கீற்றால் முகக்கட்டு கொட்டகை போடப்பட்டது. பணி தொடர்ந்தது. எஸ் முத்துமாயத்தேவர், எம் சி நகரத் தலைவர் பரமத்தேவர், நகர செயலாளர் எஸ் ஐயாவு பண்டாரம், எஸ் காஜா மைதீன் இவர்களோடு பல தலைவர்கள் இணைந்து கட்டிட பணியாளர்கள் பீடம் கட்டவும் அரசு மருத்துவமனை சாலையில் ரோட்டை மறித்து இருபதுக்கு முப்பது விழா மேடையை கருங்கல் சிமெண்ட் உபயோகித்து கட்டுவதற்கும் ஜம்பு ரோபுரத்தை சேர்ந்த திரு ராமசர்வையிடம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. Madurai கிழக்கு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஐயனன் அம்பலம், மாவட்ட ஆட்சியர் சீதா ராமதாஸ் அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு செல்வார்கள். பக்கத்தில் இருக்கும் முருகவிலாஸ் ரைஸ் மில் தற்காலிக அலுவலகமாக மாறிவிட்டது. சென்னையிலிருந்து சிலை வந்துவிட்டது. வைக்கோல் கட்டுகளை மெத்தை போல போட்டு சிலை இறக்கி வைக்கப்பட்டது. சென்னையிலிருந்து சிலையை லாரியில் சுமந்து வந்தவரின் பெயர் கந்தசாமி. பீடம் எழுந்து நின்றது. பீடத்தின் நான்கு மூலையிலும் திண்டு போல நீட்டி கட்டப்பட்டது. அதில் நான்கு சிங்கங்கள் வைக்க வேண்டும். முன்னும் பின்னும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் திறப்பு விழா கல்வெட்டுகளும் கிழக்கிலும் மேற்கிலும் தேவரின் பொன்மொழிகளும் வைக்க வேண்டும் என்ற திட்டம் முழுமை பெறவில்லை. கற்கள் வாங்க பணமில்லை. வந்த ஒரு கல்லில் கீழ்கண்டவாறு பொறிக்கப்பட்டது. தெய்வீக திருமகன் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் சிலை திறப்பு விழா நாள் ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. தலைமை கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், தமிழக முதல்வர் திறப்பாளர். திறக்கிறவர் வி வி கிரி அவர்கள், இந்திய ஜனாதிபதி. சிலை அமைப்பு குழு தலைவர் PK mukkaiyathevar அவர்கள், எம்பி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் என்று இருந்தது. இதை பார்த்த சில ஃபார்வர்ட் பிளாக் தலைவருக்கு பயங்கர கோபம். தங்களுடைய பெயர் அதில் இல்லையே என்று சிலையை பீடத்தில் ஏற்ற கிரேன் தேவைப்பட்டது. டிவிஎஸ் பிடபிள்யூ டி கிரேன்கள் வந்தன. கிரேனின் உச்சியில் இருந்த ராடு ஒன்று வளைந்து விட்டது. மீண்டும் கிரேன் தேடும் படலம் ஆரம்பமானது. பின்பு கிரேன் வந்து சேர சிலை பீடத்தின் மீது அமர்த்தப்பட்டது. கூடாக இருந்த சிலையின் தலையில் ஒரு அடி அகலவட்டமாக துளை இருந்தது. சுமார் நான்கு இன்ச்சு விட்டமுள்ள இரு கம்பிகள் இரண்டு தோள்களிலிருந்து பாதம் இருக்கும் அடிக்கல்லோடு பொருத்தப்பட்டது. உள்கூடு காங்கிரீட் கலவையால் இடுப்பு வரை நிரப்பப்பட்டது. அதன் பின்னர் தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் மற்றும் சின்னப்ப கவுண்டர் அவர்கள் வர அதன் சில கற்கள், ருத்ராட்ச மாலை, வேறு சில பொருட்கள் இடப்பட்டன. மட்டி கலவை பூசப்பட்டது. தின்னர் பூசப்பட்டது. மறுநாள் தங்க கலர் பெயிண்ட் ஸ்ப்ரே செய்யப்பட்டது. இன்று வரை இந்த வேலையை தைக்கால் தெருவில் உள்ள கார் பெயிண்ட் ஸ்ப்ரே செய்யும் செல்வம் சேர்வையும் அவரது புதல்வரும் செய்து வருகின்றனர். சிலை திறப்பு விழா மலர் வந்தது. ஜனாதிபதி, முதல்வர் மற்றும் ஆளுநர் வாழ்த்துரையுடன் நெஞ்சமே அஞ்சாதே அந்த நாள் வரும் என்ற PK mukkaiyathevar அவர்களின் கட்டுரையை தொடர்ந்து ஏ ஆர் பெருமாள் அவர்களின் கட்டுரை கட்டுரையில் கருணாநிதியை உயர்த்தி கூறப்பட்டிருந்தது. இதே கருத்தை ஏ ஆர் பெருமாள் அவர்கள் மேடையில் பேசினார் என்றால் அது சரியாக இருக்காதே என்ற எண்ணம் ஏற்பட்டது.
மார்கழியில் மற்றொரு பிரமாண்டமான கூட்டம். சிலையின் பீடத்தை சுற்றிலும் பச்சைப்பட்டு விரித்தாற் போன்று முளைப்பாரிகள் வைக்கப்பட்டிருந்தது. விழா துவங்கியது. தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் வரவேற்பு உரையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த இடத்தில் கைது செய்யப்பட்ட தலைவர் Thevar மீது கொலை குற்றம் சுமத்தப்பட்டது. மாசு மறுவற்ற தலைவர் சாதிய வாரியாக சித்தரிக்கப்பட்டார். ஏனென்றால் அன்று மாநில அரசும் மத்திய அரசும் தேவரின் விரோதிகள் கையில் இருந்தது. ஆனால் இன்று மாநில முதலமைச்சர் தலைமையில் இந்தியாவின் ஜனாதிபதி Thevar சிலையை திறக்க இருக்கிறார். இன்றைக்கு மாநில அரசும் மத்திய அரசும் தேவருக்கு வேண்டியவர்கள் கையில் உள்ளது. அன்று நடந்தும் அரசியல், இன்று நடப்பதும் அரசியல் என்று குறிப்பிட்டுவிட்டு பின்பு Thevar வி வி கிரி இருவரின் தொடர்புகளை விவரித்துவிட்டு அமர்ந்தார். முதல்வர் கருணாநிதி வழக்கம் போல பேசிவிட்டு அமர்ந்தார். வி வி கிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சூழ்நிலைகளை எடுத்து விளக்கிவிட்டு, பசும்பொன் Thevar எனக்கு ஒரு வகையில் குரு, ஏனென்றால் எனக்கு அவர்தான் திருக்குறள் கற்றுக் கொடுத்தார். இந்த பெருமைகளை தெரியாத, வரலாறு தெரியாத ஒரு சில சிறுவர்கள் Thevar சிலையை திறக்க நான் வரக்கூடாது என்று எனக்கு கடிதம் எழுதுகிறார்கள் என்று குறிப்பிட்டார். சிற்பி ஜெகநாதன், கே ராமு சேர்வை கௌரவிக்கப்பட்டனர். நன்றி உரையை ஏ ஆர் பெருமாள் என்று கருணாநிதி சொன்னார். ஏ ஆர் பெருமாள் எழுந்து மைக் முன்பு வருவதற்கு தேசிய கீதம் இசைத்தட்டு போடப்பட்டு விட்டது. மேடையில் அனைவரும் அவசரமாய் எழுந்து நிற்க விழா நன்றியுரை இல்லாமலே முடிந்தது. தலைவர் PK mukkaiyathevar அவர்கள் கோப பார்வை செலுத்தினார். மேடைக்கு கீழே mic set operator Perumal Maruthupandian, ஒலிபெருக்கி உரிமையாளர் அழகுசாமி, தலைவர் மா பரமத்தேவர் ஆகியோர் மட்டுமே இருந்தார்கள். பி கே மூக்கையாத்தேவரின் அக்கினி பார்வை எல்லோரையும் மையம் கொண்டது. சிலை செய்யப்பட்டால் அரசு அனுமதி அளித்த இடத்தில் சிலை அமைத்த பின்பு உள்ளாட்சி அமைப்பிடம் முறைப்படி ஒப்படைக்க வேண்டும். கால் பங்கு தொகை பராமரிப்பு செலவாக செலுத்த வேண்டும். இப்போது சிலை மதிப்பை அப்படியே பராமரிப்பு செலவாக கட்ட வேண்டும். கால் பங்கு தொகை Madurai மாநகராட்சிக்கு முழுமையாக செலுத்தப்படவில்லை. சிலையை சுற்றி சாலை திட்டு அமைக்கப்படவில்லை. விளக்குகள் போடப்படவில்லை. ஜெயந்தி விழா சமயத்தில் வண்ண விளக்குகள் கோபுரம் அமைக்க தற்காலிக மின் இணைப்பு பெறப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை இந்த நிலை நீடித்தது. பி பி குளம் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பனியான் எஸ் மாயாண்டி தலைமையில் மாநகராட்சி முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது போராட்ட குழுவை சந்தித்த அதிகாரிகள் பராமரிப்பு தொகை பாக்கி பற்றி விவரித்தனர். அதன் பிறகு சிலையை சுற்றி சாலை திட்டம் இரண்டு போக்கஸ் லைட்டும் போடப்பட்டது. அதுவும் பெயர் பலகைக்கு மட்டுமே வெளிச்சம் காட்டியது. எம்ஜிஆர் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டில்தான் ஏணி மற்றும் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டன. இவ்வாறு பல தடைகளை தாண்டி, பல அரசியலை தாண்டி, பல சோதனைகளை தாண்டி இவ்வளவு ஆண்டு காலம் கடந்து வந்து இன்று Madurai கோரிப்பாளையத்தில் கம்பீரமாக நிற்கிறது முத்துராமலிங்க Thevar சிலை.